Hi friends, welcome to Pragya lifestyle. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து ஜூஸ் வகைகளாக தாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு ஜூஸ் தாங்க போட போகிறோம். அது என்னன்னு பார்க்குறீங்களா? கேரட் ஜூஸ் தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஜூஸ் தான் போடுறோம். நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்கோம், அவ்வளோதாங்க. இன்னைக்கு போடுற அந்த கேரட் ஜூஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம்.
இப்போ கேரட் ஜூஸ் செய்ய என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தரலாம். நான் வந்து ஒரு 1.5 கேரட் எடுத்து தோல் சீவி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த அளவுக்கு வந்து தேங்காய், அப்புறமா நாட்டு சக்கரை. நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒயிட் சுகர் சேர்த்து தாங்க ஜூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி இந்த ஜூஸ் வந்து குழந்தைங்களுக்கும் நான் கொடுக்க போகிறேன். அதனால தான் ஒயிட் சுகர் எடுத்துக்காமல் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் உள்ள குழந்தைங்களுக்கு இந்த ஜூஸ் கொடுக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து 8 மாதத்துக்கு அப்புறம் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் 8 மாதத்துக்கு முன்னாடி உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த தேங்காய்லாம் சேர்க்குறனால அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட்டும் நாட்டு சக்கரை அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்து கொடுத்தாலே போதும். அதாவது ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி உள்ள குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுத்தா போதும். இப்போ நம்ம இந்த பண்ணுற ஜூஸ் வந்து அதாவது 8 மாதம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த கேரட்டை சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாங்க. இந்த கேரட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இதில் வந்து நார் சத்துக்கள், potassium, beta carotene, vitamin A, C, K இது போன்ற சத்துக்கள்லாம் இதில் இருக்குதுங்க. கேரட்டில் உள்ள பொட்டாசியம் சத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா பிளட் ப்ரெஷர், அதாவது ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அதில் உள்ள சிவப்பு அணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட எண்ணிக்கையெல்லாம் அதிகரித்து ரத்த சோகை வராமல் தடுக்கும். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, இப்போது நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சுங்க. தேவையான அளவு ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஐஸ் வாட்டர் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டேன். இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ இது மாதிரி வடிகட்டிக்கலாம். இந்த சக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிறனால இறங்காது. அதனால் இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி அமுக்கி விட்டிங்கன்னா சாறு வந்து நல்லா இறங்கும். வடிச்சு எடுத்தாச்சு. ஒரு டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் குழந்தைங்களுக்கும் கொடுக்க போகிறதுனால வடிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரியவங்க மட்டும் அப்படின்னா கூட அப்படியே குடிச்சிக்கலாம். அப்போ தான் வந்து இதோட பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, கேரட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. என்னோட குழந்தைக்கும் இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். அதனால தாங்க நான் இதை வடிகட்டி வச்சுருக்கேன். நம்ம பெரியவங்களா குடிக்கிறோம் அப்படின்னா இதை வடிகட்ட வேணால், அப்படியே குடிச்சிக்கலாங்க. அப்போ தான் இதோட சத்துக்கள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.